நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து வந்திருக்கக்கூடிய மாபெரும் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ண நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதோடைய ஷார்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் அப்டேட்டை பத்தி நம்ம போட்டிருந்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள எப்ப வேணாலும் அபிஷியல் நோட்டிபிகேஷன் வரும் வந்து சொல்லி வீடியோ வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்திருந்தீங்க. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்க சொன்ன டேட் படி வந்து அபிஷியல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணல. பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நேத்து பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியானத்திலிருந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்ளை பண்றதுக்கான போர்ட்டலும் வந்து பாத்தீங்கன்னா ஓபன் ஆயிடுச்சு. அதோடைய முழு அப்டேட்டை பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் மாபெரும் காலி பணியிடங்கள் ஏஎல்பி போஸ்டிங்க்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சிருந்தாலே போதும், இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் சரி, டுவெல்த் முடிச்சிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். எக்ஸாமினேஷன் கண்டிப்பா வந்து வச்சிருக்காங்க. Computer based test one and two three, அதுக்கப்புறம் document verification, medical fitness test. இதை பேஸ் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ண போறாங்க. நேத்து தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னையில இருந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசி தேதி வந்து பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கு ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதோட முழு அப்டேட் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நம்ம சொல்றோம்னா ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்றதுக்கான டீடைல்ஸும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். நீங்க ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்குரிய ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் யார் வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்திருக்கோம். இந்த போஸ்டிங்கான P D F format, short notification, full notification வேணும்னு நினைச்சீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட் அதோடைய அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம் டாக்குமெண்ட்ல. சோ நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறை டிபார்ட்மெண்டுடைய அபிஷியல் வெப்சைட். இதுல நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆன்லைன் அப்ளை டீடைல்ஸ் இருக்குது. இது வந்து ஃபுல் நோட்டிபிகேஷன் இருக்குது. ஹிந்தியில வேணும்னாலும் வந்து எடுத்துக்கலாம். சோ இந்த அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ க்ளோசிங் டேட் வந்து பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ பன்னெண்டாம் தேதி நேத்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் இதோடைய ஷார்ட் ஃபால் நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அப்டேட் நம்ம பார்த்தலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் ஃபால் நோட்டிபிகேஷன் ஆல்ரெடி இதோடைய அப்டேட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து அப்டேட் வந்து பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்களுக்காக தான் மறுபடியும் இது அப்டேட் வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முழு நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் தேதி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா நாலாம் தேதி நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து வரல. பட் நேற்று தான் நம்மளுக்கு இந்த அனௌன்ஸ் பண்ண வந்திருக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ஏஎல்பிக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் காலி பணியிடங்கள். இதுக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. So A one medical standard வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, லெவல் டூக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்குடைய மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம இப்போ அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இது வந்து டீடைல்டு சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃப் நோட்டீஸ்ல இருந்து தான் நம்மளுக்கு அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. railway recruitment போர்டுல இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த இது வந்து ஷார்ட் நோட்டிபிகேஷன் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ அதுதான் வந்து இங்க வந்து இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இப்ப நீங்க தெரியல பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ஓப்பனிங் நேத்துல இருந்து தான் பன்னெண்டு நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப கரெக்ஷன் விண்டோ, அதாவது ஒரு லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், மாடிபிகேஷன் பண்ணணும், ஒன்லி விண்டோவா இருக்கவங்க மட்டும்தான் வந்து இது அப்ளிகபிள். ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாலு அஞ்சுல இருந்து இருபத்தி மூணு அஞ்சு வரைக்கும் அப்ளிகேஷன் வந்து மாடிஃபை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அந்த மாடிஃபை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு விண்டோ இருந்தா மட்டும்தான் அது பண்ண முடியும். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இது டைரக்டா வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் டூக்கு வந்து மாத சாம் ஸ்டார்டிங் சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம், ஏ ஒன் மெடிக்கல் ஸ்டாண்டர்டு கொடுத்துருக்காங்க. பதினெட்டு முதல் முப்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலி பணியிடங்கள் ரயில்வே ஜோன் வைஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, பாத்துக்கலாம். ஆன்லைன்ல மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் வந்து இதுல அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயசு வரைக்கும் இருக்கவங்க வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஃபிட்னஸ் ஸ்டாண்டர்ட் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இதுல S C, S T, O B C, economic weak person, E B C இருக்கிறவங்க யார் வேணாலும் சரி இந்த போஸ்டிங் விண்ணப்பிக்கலாம். உடல் ஊனமுற்றவர்களும் சரி நீங்க விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன்ல மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் வந்து இதுல அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ அதோட டீடைல்ஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ வந்து இருந்ததுன்னா அது எப்படி இருக்கணும், ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அதே மாதிரி சிக்னேச்சர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும், ஹேண்ட் ரிட்டன் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கணும். ஸோ இது பிளாக் கேப் லெட்டர்ல வந்து எழுதணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பால் பாயிண்ட் பென்ல தான் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன சைஸ், மெத்தடு, அந்த டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். தகுதின்னு எடுத்துட்டீங்கன்னா டென்த்து டுவெல்த்து முடிச்சிருந்திருக்கணும். அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வச்சு தான் வந்து எடுக்க போறாங்க. சிபிடி ஒன் டூ, ஸோ இந்த வெரிஃபிகேஷன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதை பேஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு மெடிக்கல் வெரிஃபிகேஷன் இருக்கும்.
ஸோ இது எல்லாமே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு டிராவல் ஃபீ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெயின்ல வந்து நீங்க சர்வே பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்டும் வந்து எடுத்து கொடுத்துருவாங்க. ஸ்லீப்பர் கோச்ல வந்து எடுத்து கொடுத்துருவோம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதே நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஜோன் லெவல்ல தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஹெல்ப் லைன் டீடைல்ஸ் முதற்கொண்டு இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்க டைரக்டா ஃபோன் பண்ணி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் மொபைல் நம்பர் இருக்குது, இமெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்ல நம்மள ரொம்ப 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 முக்கியமான விஷயம் வேகன்சிஸ். இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் காலிப்பணியிடங்கள் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அதோட டீடைல்ஸும் வந்து இருக்குது. நேஷனாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிட்டிசன் இந்தியன், நேபாள், பூட்டான், டெபிட்டான் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா ஐந்து வருடம், ஓபிசி நான் கிரிமி லேயரா இருந்தீங்கன்னா மூன்று வருடம், எக்ஸ் சர்வீஸ்மேன் you are E W S இருந்தீங்கன்னா மூன்று வருடம், எக்ஸ் சர்வீஸ்மேன் ஓபிசி இருந்தீங்கன்னா ஆறு வருடம், எக்ஸ் சர்வீஸ்மேன் எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா எட்டு வருடம் வந்து கொடுத்துருக்காங்க. Group C, group D railway staff உள்ள இருந்தீங்க அப்படின்னா you are இடபிள்யூஎஸ்க்கு அப் டு நாற்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓபிசி அப் டு நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி அப் டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். Quasi administrative office railway organisation ரிலேட்டட்ல இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்ஸுக்கு விண்டோ, டிவோர்ஸ்டு, செப்பரேட்டடா இருக்கிறீங்க, அந்த மாதிரி ரீமேரிட் பண்ண போறீங்க அப்படின்னா you are இடபிள்யூஎஸ்க்கு அப் டு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தெட்டு வயசு இருக்கும். எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப் டு நாற்பது வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்ரண்டிஸ்ஷிப் வந்து முடிச்சிருந்தீங்க இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டீடைல்ஸ் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. So date of birth details வந்து எல்லாமே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டென்த் முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா computer based test level one five hundred rupees. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா S C, S T, ex serviceman, female, உடல் ஊனமுற்றோர், டிரான்ஸ்ஜெண்டர், திருநங்கைகள், ஸோ இவங்க இபிசி, எக்கனாமிக் வீக் பர்சன், ஸோ இவங்களுக்கெல்லாம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா, நான் ரீஃபண்டபிள், உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா மேல் கேண்டிடேட் ஓபிசிக்கும் ஓசி கேண்டிடேட் மேலுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா ப்ராசஸிங் ஃபீஸும் அப்ளிகேஷன் ஃபீஸும் எலிஜிபிள். மத்த இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா. முக்கியமா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்க போறாங்க. வெறும் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா தான் வந்து சொல்ல போறாங்க. ஒன்லி ஆன்லைன்ல மட்டும்தான் பேமெண்ட் மெத்தடும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே இருக்குது. ரீஃபண்ட் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் டீடைல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க. அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஆஃப்லைன் பேமெண்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, அது நீங்க வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து இருக்கும். அடுத்து செகண்ட் ஸ்டேஜ் வைக்க போறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து தனியாக நடக்கும். அதுக்கு அடுத்து வந்து document verification, medical examination. So இந்த ஐந்து மெத்தட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்காங்க. எக்ஸாமினேஷன் வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் வந்து வைக்க போறாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து seventy five. So negative mark also வந்து இருக்குது. ஸோ பாசிங் மினிமம் பர்சன்டேஜ் வந்து you are economic weak person இருந்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ், ஓபிசி இருந்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ், எஸ்சி இருந்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ், எஸ்டி இருந்தீங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. இதே எக்ஸர்வீஸ் உங்களுக்கு எந்த டீடைல்ஸும் இதுல வந்து கொடுக்கல. அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேஜ் டெஸ்ட்டுக்கும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க, தேர்ட் டெஸ்ட்டுக்கும் இருக்குது. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இன்ஜினியரிங் ஸ்டாண்டர்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் சரி விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ இதோடைய அபிஷியல் வெப்சைட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சென்னை. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷனுக்கு official W W W dot R R B Chennai dot G O V dot in. So இந்த வெப்சைட் மூலியமா தான் போயிட்டு நீங்க விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு தனி வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னாலும் சரி அதுவும் வந்து கொடுத்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஜோனல் வைஸ் வந்து உங்களுக்கு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து உங்களுக்கு பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு சென்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, நாற்பத்தி ஒண்ணு, முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டு தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா U R E, S C, S T, O B C, economic total, ex serviceman சொல்லிட்டு ஜோன் வைஸா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட். இது ஜஸ்ட் இது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா அப்ளை பண்றதுக்கான இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து போயிடும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் லேட்டஸ்ட் அப்டேட் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. சோ இதுக்குள்ள போயிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது அப்ளை வந்து கொடுக்கணும். ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கொடுத்துக்கலாம். இல்ல நான் கிரியேட் பண்ண போறேன் அப்படின்னா ஜஸ்ட் இதுக்குள்ள போயிட்டு இதை வந்து ஓகே கொடுத்துருங்க. சோ நேஷனாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்தியா, நேபாள், பூட்டான், டெபிட்டான் எல்லாமே இருக்குது. சோ அதர் இந்தியன் கண்ட்ரிஸ் இருந்தாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இந்தியானா இந்தியன் வந்து கொடுத்துருங்க. நேம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ரீடைப் நேம் வந்து கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஏதோ நேம் சேஞ்ச் பண்ண போறீங்கன்னா எஸ், ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போறீங்கன்னா இல்ல, இல்ல நோனா நோன் வந்து கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இயர் இப்படி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைரக்டா வந்து இப்போ நான் இயர் வந்து இப்போ ஒன்னு நான் செலக்ட் பண்றேன் அப்படின்னா இதுக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு ஜஸ்ட் இது நீங்க வந்து ரொட்டேட் பண்ணாலே போதும், மந்த் இது போயிடும். இந்த மந்த் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உட்காந்துரும். சேம் ரீடைப் வந்து இதுல வந்து ரீடைப் பண்ற மாதிரி இருக்கும். இது இப்போ ஜென்ரல் கேட்டகரி மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா, ஸோ அதே வந்து இங்க ரீடைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபாதர் நேம் ரீ டைப் வந்து ஃபாதர் நேம் வந்து கொடுத்துருங்க. Mother name retype father name. இந்த எல்லோ கலர் ரெட் கலர் கேட்டகரி எல்லாமே வந்து மேண்டேட்டரி டீடைல்ஸ் அதை வந்து கொடுத்துருங்க. இமெயில் ஐடி, ஸோ அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்றதுக்கு ஜென்ரேட் ஓடிபி வந்து கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துக்கோங்க. அந்த ஓடிபி நம்பர் உங்களுக்கு வந்துடும். Aadhaar card number generate O T P வந்து கொடுத்துருங்க. ஸோ எந்த நம்பர் நீங்க ஆதார் கார்டு நம்பர் லிங்க் பண்ணிக்கீங்களோ ஸோ அதுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு I don't have Aadhaar card வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது பண்ணக்கூடாது. ஸோ அது வந்து ஆதார் கார்டு நம்பர் வந்து எந்த நம்பர் லிங்க் பண்ணிக்கணும் அது கொடுத்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து செலக்ட் பண்ணிட்டு பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பா செட் பண்ணிக்கோங்க. ஒரு கேப் லெட்டர், ஸ்மால் லெட்டர், ஒரு number, special character, and, hash, dot, percentage இந்த மாதிரி ஸ்பெஷல் கேரக்டர் வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா I am not robotic இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபைனலா வந்து ப்ரிவியூ பண்ணிட்டு அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும். ஸோ ஒன்ஸ் நீங்க பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட் இந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த லாகின் வித் ஆதார் கார்டு மூலியமா நீங்க பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து இப்ப நம்ம கிரியேட் பண்ணது கொடுத்துட்டு email I D, phone number, password வந்து கொடுத்துட்டு லாகின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் வந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டீடைல்ஸுமே இந்த வீடியோல வந்து கவர் பண்ணிட்டோம். இதை தவிர்த்து உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். அதே மாதிரி இந்த ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நாங்களே வந்து பெறுகிறோம். கீழே ஆக்டிவ் கால் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி tnebக்கு ஏ, ஏ, ஜே, ஏ, டி எஸ் தனித்தனியா போஸ்டிங்க்கு தனித்தனி மெட்டீரியல் கொடுக்குறோம். tnebக்கு சமச்சீர் கல்வி அடிப்படையில் பாடு வரைக Tamil, maths, science, social, current கொடுக்குறோம். இதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு நாங்க வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாம், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், பேங்கிங் செக்டர், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி ஆப்டிடியூடுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தனியாவே வந்து நாங்களும் உங்களுக்கு வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அதையும் நீங்க வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.